அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம என்றும் நலமுடன் சேனல்ல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னா, அடிக்கடி பாம் போடுறீங்களா? அப்போ கிச்சனில் இருக்கும் இந்த பொருட்களை யூஸ் பண்ணுங்க, உடனே சரியாகிடும். வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். எந்த விஷயத்தை அல்லது பழியை வேண்டுமானாலும் மற்றவர் முன்பு நாம் ஒப்புக்கொள்வோம். ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் ஒப்புக்கொள்ளவே மாட்டோம். அது வாயு, அதாவது கேஸ் வெளியிடுவது. 10 பேர் இருக்கும்போது சத்தமாகவோ அல்லது கமுக்கமாகவோ வாயுவை வெளியிடுவது சங்கடத்தை ஏற்படுத்தும். மற்றவர்கள் நம்மை பற்றி என்ன நினைப்பார்கள் என்று யோசிப்பீர்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரின் முன்பு வெளியிடுவது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மையையும் கவலையையும் ஏற்படுத்தலாம். வயிறு அசௌகரியமாகவும் வீங்கியதாகவும் நீங்கள் எப்போது வேண்டுமானாலும் உணரலாம். இதற்கு நேரம் காலம் எல்லாம் கிடையாதுங்க. உதாரணமாக ஒரு பெரிய உணவு விருந்துக்கு பிறகு உங்களுக்கு வயிற்று வலி ஏற்படலாம் அல்லது வீங்கியதாக உணரலாம். அதைத் தொடர்ந்து நீங்கள் வாயுவை வெளியிடலாம். சில உணவுகள் நீங்கள் வாயுவை வெளியிட காரணமாக இருக்கும். அந்த உணவுகளை முதலில் தவிர்க்க வேண்டும். வாயு வெளியிடுவது என்பது செரிமான அமைப்பில் ஏற்படும் இயல்பான செயல்முறைதான். இதற்கு வெட்கப்படவோ சங்கடப்படவோ ஒன்றுமே இல்லை. பெரும்பாலும் எல்லோருமே வாயுவை வெளியிடுகிறார்கள். உண்மையில் இது உங்கள் உடல் சரியாக வேலை செய்கிறது என்பதற்கான அறிகுறியாகும். ஆனால் கேஸ் அதிகமாக வெளியிடும் போதுதான் இங்கு பிரச்சனையே ஆரம்பமாகிறது. அதிர்ஷ்டவசமாக உங்கள் வாயு மற்றும் வீக்கத்தின் அறிகுறிகளை குறைக்க உதவும் பல வீட்டு வைத்தியங்களும் உள்ளன. அவை என்னென்ன என்றுதான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். இது எல்லாமே உங்க சமையலறையில இருக்க பொருள் தாங்க. முதலில் இஞ்சி. இஞ்சி இயற்கையான அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளை கொண்டுள்ளதால் பெரும்பாலான வீட்டு வைத்தியங்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. செரிமான மண்டலத்தில் உள்ள தசைகளை தளர்த்த உதவும் இஞ்சி வாயுவை கடக்கவும் அனுமதிக்கிறது. மேலும் இது உங்கள் செரிமானத்தை மேம்படுத்தவும் உதவுகிறது. ஒரு கப் இஞ்சி டீ குடிப்பது அல்லது ஒரு டீஸ்பூன் இஞ்சியை உங்கள் உணவில் சேர்ப்பதன் மூலம் வீக்கத்தை குறைக்கலாம், வாயு வெளியேறுவதை குறைக்கலாம், உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும். அடுத்ததாக பெருஞ்சீரக விதைகள். பெருஞ்சீரக விதைகள் ஒரு இயற்கையான ஆன்டிஸ்பாஸ்மாட்டிக் ஆகும். அதாவது அவை செரிமான மண்டலத்தில் உள்ள தசைகளை தளர்த்த உதவுகின்றன. இது வாயு வெளியேறுவதை குறைக்க உதவுகிறது. ஒரு கப் வெதுவெதுப்பான பெருஞ்சீரக தேநீர் குடிப்பது வாயு மற்றும் வீக்கம் தொடர்பான வலி மற்றும் அசௌகரியத்தை குறைக்க உதவும். அடுத்ததாக apple cider vinegar. Apple cider vinegar அதன் செரிமான நன்மைகளுக்காக அறியப்படுகிறது. இது உணவை உடைக்க உதவும் என்சைம்களை கொண்டுள்ளது. செரிமான அமைப்பில் உற்பத்தி செய்யப்படும் வாயுவின் அளவை குறைக்கவும் ஆப்பிள் சீடர் வினிகர் உதவுகிறது. உணவுக்கு முன்பு தண்ணீரில் ஒரு தேக்கரண்டி ஆப்பிள் சீடர் வினிகரை சேர்த்து நன்றாக கலந்து குடிக்க வேண்டும். இவ்வாறு குடிப்பது வீக்கம் மற்றும் அசௌகரியத்தை குறைக்க உதவும். வாயு வெளியேறுவதும் கட்டுப்படுத்தப்படும். அடுத்தபடியாக புதினா தேநீர். வாயு மற்றும் வயிற்று உபசத்திற்கு உதவும் மிகவும் ஒரு பழமையான தீர்வுதான் புதினா டீ. இதில் மென்தோல் உள்ளது. இது செரிமான மண்டலத்தில் உள்ள தசைகளை தளர்த்த உதவுகிறது.
வாயுவை கடக்கவும் அனுமதிக்கிறது. உணவுக்கு பிறகு ஒரு கப் புதினா தேநீர் குடிப்பது வாயுவால் ஏற்படும் வீக்கம் மற்றும் அசௌகரியத்தை குறைக்க உதவும். அடுத்ததாக கெமோமில் தேநீர். இந்த கெமோமில் தேநீர் அதன் அமைதியான மற்றும் இனிமையான விளைவுகளுக்காக அறியப்படுகிறது. இது செரிமான மண்டலத்தில் உள்ள தசைகளை தளர்த்த உதவுகிறது, வாயுவை கடக்கவும் அனுமதிக்கிறது. வாயு உருவாவதை தடுக்க உங்கள் உணவுக்கு முன் அல்லது பின்பு ஒரு கப் கெமோமில் தேநீர் குடிக்க வேண்டும். இப்போது சொன்ன இந்த இயற்கை வீட்டு வைத்தியங்கள் வாயு மற்றும் வீக்கத்தின் அறிகுறிகளை குறைக்க ஒரு பயனுள்ள வழியாகும். ஆனால் இந்த இயற்கை பொருட்கள் உங்களுக்கு ஒவ்வாமையை ஏற்படுத்துகிறதா என்று அறிந்து கொள்ளுங்கள். மேலும் எந்த ஒரு புதிய வீட்டு வைத்தியத்தையும் முயற்சிக்கும் முன்பு உங்கள் மருத்துவரை அணுகி ஆலோசனை பெறுவதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.